திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். மருத்துவத்துறை என்பது முக்கியமான ஒரு துறை. ஊழிய பணியாக நிறைவேற்றக்கூடிய இந்த பணி இன்றைக்கு வியாபாரத்தை போல மாறியிருக்கிற சூழ்நிலையை நாம் பார்க்க முடிகிறது. அரசாங்க மருத்துவமனை உட்பட அநேக மருத்துவமனைகளிலே போலியான சிகிச்சைகள் வழங்கப்படுவது மட்டுமல்லாமல் அர்ப்பணிப்புள்ள மருத்துவர்கள் மருத்துவச்சிகள் குறைந்து வருகிற செய்திகளை அறிந்து வருகிறோம். ஆயினும் அர்ப்பணிப்புள்ள மருத்துவர்கள் மருத்துவச்சிகள் இன்றைக்கும் இருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அநேக மாநிலங்களிலே போலி மருத்துவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதே போல போலியாக மருத்துவச்சிகள் என்கிற பெயரிலே, மருத்துவர்கள் என்கிற பெயரிலே ஆங்காங்கே தனியார் மருத்துவமனை போன்று சில இடங்களிலே மருத்துவ மனை மையமாக நியமிக்கப்பட்டு அதிலே சிகிச்சை கொடுத்து வந்த பலரும் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கிற சூழ்நிலையிலே மக்களுக்குள்ளே ஒரு விழிப்புணர்வு மருத்துவத்துறை குறித்து உண்டாக வேண்டும். மருத்துவ பணியை ஊழிய பணியாக நிறைவேற்றக்கூடிய மருத்துவர்களை மருத்துவச்சிகளை கர்த்தர் எழுப்ப வேண்டும். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பிரயாக்ராஜ் என்று சொல்லப்படுகிற இடத்திலே இவர் இருதய சிகிச்சை நிபுணர் என்கிற பெயரிலே போலியாக சுமார் ஏழு பேருக்கு இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு மருத்துவம் வழங்கி அதிலே அவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆகவே இவர் மீது தொடர்ந்து வழக்கு நடத்தப்பட்டு தற்போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதே போல இந்தியா முழுவதிலும் மருத்துவ பணியிலே நடைபெறுகிற பலவிதமான முறைகேடான காரியங்களை நாம் அறிந்து அதற்காக பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் சமீபமாக தவறான சிகிச்சை அளிப்பது, அது மட்டுமல்ல போலியான மருந்துகளை தவறான மருந்துகளை கொடுப்பது, இன்னமும் தடை செய்யப்பட்ட மருந்துகளை அழிப்பது, இன்னமும் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை தவறான மருத்துவ சிகிச்சையினாலே உறுப்புகளை நோயாளிகள் இழப்பது மட்டுமல்ல உயிரிழப்பு கூட நேரிடுகிற சம்பவங்களை நாம் தொடர்ந்து கேள்விப்பட்டு வருகிறோம். எத்தனையோ மருத்துவர்கள் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து நோயாளிகளுக்கு அர்ப்பணிப்புள்ள சிகிச்சையை வழங்கி வருகிற அதே சூழ்நிலையில் இப்படிப்பட்ட போலி மருத்துவர்கள் கண்டுபிடிக்கப்பட உண்மையாகவே மக்களுடைய உயிரோடு கூட விளையாடக்கூடிய இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து அவர்கள் முற்றிலும் தடை செய்யப்பட அரசாங்கம் இதிலே அதி உத்வேகத்தோடு நடக்க ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். அரசாங்க மருத்துவமனையிலும் சரியான நல்ல ஒரு சிகிச்சை எல்லா மக்களுக்கும் தரமாக வழங்கப்பட வேண்டும். அதிலே நடைபெறுகிற முறைகேடுகளும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அரசாங்க மருத்துவமனையிலே எல்லா மக்களுக்கும் தரமான மருத்துவமும் மருந்தும் வழங்கப்பட நாம் ஜெபிக்க இருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அரசாங்க மருத்துவமனையிலே சிகிச்சைக்காக ரெண்டு லட்சத்திற்கும் அதிகமான பேர் ஒவ்வொரு நாளும் வருகிறார்கள் என்று கூறப்படுகிறது. ஆனால் போதுமான மகப்பேறு மருத்துவர்கள் இல்லை என்று கூறப்படுகிறது. அது சரி செய்யப்பட வேண்டும். அதே போல தடை செய்யப்பட்ட மருந்துகள் மருந்தகங்களில் எந்த வகையிலும் வழங்கப்படக்கூடாது. ஆகவே மருத்துவத்துறையிலே காணப்படுகிற முறைகேடுகள் நீங்க இப்படிப்பட்ட போலியான மருத்துவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு தடை செய்யப்பட, மக்களும் கூட இதை குறித்த விழிப்புணர்வு அடைந்து ஞானமாக நடந்து கொள்ள இவைகளுக்காக கருத்தாக பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்திலே மருத்துவத்துறையிலே நடைபெறுகின்ற முறைகேடுகள் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட, வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட காரியங்களிலே செயல்படுகிறவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு முற்றிலும் அதிலிருந்து தடை செய்யப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, போலியான ஸ்கேன் சென்டர்கள், போலியான மருந்தகங்கள், போலியான மருத்துவமனை என்கிற பெயரிலே சிகிச்சை கொடுக்கிற மையங்களை ஏற்படுத்தி மருத்துவத்தை குறித்த எந்த ஞானமும் இல்லாமல் ஏதோ ஒரு சில காரியத்தை தெரிந்து கொண்டு ஆண்டவரே தவறான முறையிலே சிகிச்சை அளித்து மக்களுடைய உயிரோடு போராடி ஆண்டவரே உயிரிழப்பையும் ஏற்படுத்துகிற இப்படிப்பட்ட மருத்துவர்கள் ஆண்டவரே போலியான மருத்துவச்சிகள் மருத்துவர்கள் கண்டுபிடிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, அதே போல தகப்பனை இருதய சிகிச்சை நிபுணர் என்கிற பெயரிலே உத்தரப்பிரதேசத்திலே நடந்திருக்கிற இந்த முறைகேடு ஆண்டவரே இதற்கு சரியான நடவடிக்கை எடுக்க ஜெபிக்கிறோம். ஏழு பேருடைய ஆண்டவரே உயிரோடு கூட ஆண்டவரே தகப்பனே இப்படி ஒரு அற்பமான ஆண்டவரே தகப்பனே செயல்பாட்டிலே ஆண்டவரே இறங்கி ஆண்டவர் மக்களுடைய உயிர் ஆண்டவரை இழந்து போவதற்கு காரணமாக இருந்த இந்த மருத்துவர் ஆண்டவர் சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும். இப்படி யார் யாரெல்லாம் தேசத்திலே போலியாக மருத்துவ சிகிச்சை வழங்கி கொண்டிருக்கிறார்களோ, வெளியே தெரியாதபடிக்கு இருக்கிறார்களோ, அதெல்லாம் வெளியே கொண்டு வரப்பட மருத்துவத்துறையிலே காணப்படுகிற முறைகேடுகள் நிறுத்தப்பட ஜெபிக்கிறோம். தவறான சிகிச்சை அளிப்பது, உறுப்புகளை திருடுவது, ஆண்டவரே உயிர்களை பணயம் வைத்து பணத்தை கொள்ளையடிப்பது, இப்படிப்பட்ட முறைகேடான காரியங்களில் மருத்துவர்கள் ஆண்டவரை செயல்படாதபடி ஆண்டவரை உமக்கு பயப்படுகிற பயத்தை மருத்துவர்களுக்குள்ளே மருத்துவச்சிகளுக்குள்ளே கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அன்றைக்கு எகிப்திலே மருத்துவச்சிகள் உமக்கு பயந்து ஆண்டவரே தகப்பனே ஆண்டவரே ராஜாவுக்கு கூட கீழ்ப்படியாதபடிக்கு ஆண்டவரே தகப்பனை உமக்கு பயந்து நடந்தபடியினாலே ஆண்டவரே தகப்பனை ஆண் குழந்தைகளை அழிக்க வேண்டும் என்று ராஜா கொடுத்த கட்டளையை கூட ஆண்டவரை மீறி ஆண்டவரே தகப்பனை உமக்கு பயந்தபடியினாலுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தீரே. அப்படிப்பட்ட கிருபையை ஒவ்வொரு மருத்துவர்களுக்கும் மருத்துவச்சிகளுக்கும் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.